திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேர்களுக்கு வணக்கங்க நான் ஆகாஷ் இன்னைக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஏழு மாந்தோப்பு மாந்தோப்புன்னு விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க இது எங்கே லொக்கேட் இருக்குங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் புஜிலம்பாறை தாலுக்கா கோவிலூர் அப்படின்ற வில்லேஜ் பக்கத்துலேயே ஆயிருக்குங்க மெயின் இருந்து இருபத்தஞ்சு அடி தடங்க அதிகபட்சம் ஒரு நூறு மீட்டர் வந்து உள்ளே வர மாதிரி வருங்க உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு மாந்தோப்பு வந்துடுதுங்க தனித்தடங்கு பத்திரத்துலேயே வந்து நமக்கு மென்ஷன் ஆயிருது எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க மாமரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஈல்டில் இருக்குதுங்க இப்போ மரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு வயசு ஆகுதுங்க எல்லாமே வந்து அடி குழாயிலே அடித்து காப்பாத்தன மரங்க ரெண்டு போர் வந்துடுதுங்க இதில் ஒன்று அடி குழாய் மாட்டியிருக்காங்க இன்னொரு போர் வந்து இருக்குது மாமரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி இதில் இருக்குதுங்க இமாம்பத் பங்கனப்பள்ளி கிளிமூக்கு ரகம் வச்சுருக்காங்க ஒரு எண்பது மரம் இருக்குங்க இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா முப்பது அடி அடைய வெளியில் வந்து நடவு பண்ணியிருக்காங்க இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நிலத்தை சுற்றி நமக்கு கிலுவ வேலி வந்துடுதுங்க கிழக்கால பக்கம் நமக்கு கம்பி வேலி வந்துடுதுங்க நிலங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிலோ வேலையை மெயின்டைன் பண்ணால் மெயின்டைன் பண்ணிக்கலாங்க இல்லைனா எடுத்துகிட்டு கம்பி வேலி போட்டால் நிலத்தோட மதிப்பு நல்லா குடிக்குங்க புளிய மரத்தை அளவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு புளிய மரம் வந்து இந்த நிலத்தில் வந்துருதுங்க நல்லா வாஸ்து பிரகாரம் அமைஞ்சு எல்லாமே உட்காந்துருக்குங்க இது பார்த்தீங்கன்னா நம்ம கிழக்கால சொன்ன மாதிரி வந்து நம்ம கம்பி வேலி வந்திருக்குங்க இதுக்கு எல்லாமே சேர்த்து இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராக பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க சர்வீஸ் நம்ம வாங்கிக்கணும் நேரடியாக உட்காந்து அனுசரித்து பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டில் வந்து நம்ம முடிக்கலாங்க இந்த நிலங்களை பற்றின டீட்டெயில் தெரியுதுக்கும் நிலங்களை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரை காண்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்